யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ragupillai Kailayanathan அவர்கள் 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரகுப்பிள்ளை கனகம்மா தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரரும் சிவமங்கை அவர்களது அன்பு கணவரும் வாகீசன், டாக்டர் லசனா, கண்ணகி, ஹரிஹரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் சிவவிரதினியின் அன்பு மாமனாரும் பரமேஸ்வரி, கனகலட்சுமி, காலம் சென்ற திருநாவுக்கரசு, திருஞான சம்பந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.